கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். கொத்தடிமை பாடகரின் பேராசை. கொத்தடிமைக்கு நாராயணன் அப்படின்னு 55 வயது மதிக்கத்தக்க ஒரு பாடகர் நண்பராக இருந்தார். அவருக்கு நல்ல அழகு, நல்ல நிறம், நல்ல ஃபிகர். அவர் 55 வயது. அவருடைய மனைவி இறந்து 5 வருடம் ஆயிருச்சு. நல்லபடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு மகளும் மகனும் அமெரிக்காவில் எல்லாம் குடும்பத்தில் இருக்காங்க. நான் இங்கே தனிமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தடிமையை பார்க்க வந்தார். கையில் ஒரு பேரழகியோட ஃபோட்டோ வச்சுட்டு, இவ பேர் சந்தியா, 28 வயது ஆகுது. இவளுக்கு அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க, 2 தங்கச்சி இருக்குது, ஏழ்மையில் இருக்காங்க. என்னைய திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்னா. எனக்கு என்னவோ மனது உறுத்தலாக இருக்குது, அதான் உங்களை பார்த்து விசாரிச்சுட்டு போவோன்ட்டு வந்தேன். நல்லா யோசித்து வைங்க, நான் வெள்ளிக்கிழமை வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டார். இவரும் சரி பேரழகியாக இருக்கா, இவருக்கோ 55 வயசு, இது என்ன நடைமுறைக்கு ஒத்து வருமா தப்பு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது வீதியில் பச்சை புடவைக்காரி பார்த்தா. பார்த்துட்டு அவனுக்கு ஒரு இதை செய்ய, நீ 1 கோடி ரூபாயை சந்தியா பேரில் எழுத சொல்லு அப்படின்னா. அவர் எப்படிம்மா எழுதுவார்? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி எழுதுவார்? இல்லை, இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் அதிர்ச்சி வைத்தியம்தான் கொடுக்கணும். அதனால் சந்தியா பேரில் 1 கோடி எழுத சொல்லு, அதுவும் சும்மா ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கிடையாது. சந்தியாவோட அப்பாட்ட தான் கடன் வாங்கினதாகவும், கடனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தவறிட்டதுனால வட்டியை முதலுமா 1 கோடி ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதை ஒரு உன் பேரில் போடுறேன்னு சொல்லி கொடுக்க சொல்லு அப்படின்னு.
சரி, நீங்கள் சொல்கிறீங்களே நான் சொல்கிறேன்னா அவரும் நினச்சிட்டாரு. அதே போல் வந்தார் நாராயணன். என்ன யோசிச்சு வச்சிங்களா என்னன்னொன்னா, சந்தியா வந்து விருப்பம் இல்லாமல் உங்களுக்கு சரின்னு சொல்லியிருப்பான்னு இழுத்தாரு கொத்தடிமை. உடனே இவர், நான் எங்கள் அக்கா போய் கேட்டுச்சு, நான் போய் கேட்டேன், என் அம்மா எல்லாரும் சம்மதம்னு தான் சொன்னாங்க. அதை 1 கோடி இப்போ அவ பேரில் எழுதுங்க அப்படின்னா கோவம் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு பிறகு எல்லாமே அவளுக்கு தானே சொத்து, இதில் 1 கோடியை திருமணத்துக்கு முன்னாடியே எப்படி கொடுக்க முடியும்? பச்சை புடவைக்காரியோட பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்க வந்தால் குதர்க்கமாக பதில் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு பழையபடி அவர் கோச்சிட்டு வெளியே போயிட்டார். அப்புறமா பச்சை புடவைக்காரி வந்து காட்சி கொடுத்து, என்ன மசிய மாட்டேங்கிறானோ அவன் கர்ம கணக்கை சீர் செய்யலான்னு பார்த்தா ரொம்பயும் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் விட மாட்டேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு பச்சை புடவைக்காரி போயிட்டா. ஒரு 4 நாள் கழித்து பழையபடி அவர் நாராயணன் கொத்தடிமையை பார்க்க வந்தார். வந்து, என்னுடைய மக அமெரிக்காவில் இருக்கா, அவளுடைய வீட்டுக்காரருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ரொம்ப சீரியஸாக இருக்குது, இப்போவோ பிறவோன்னு இருக்கான், ஒரு நாள் கூட தாங்காதுன்னு சொல்லிக்கிறாங்க, என் மகளுக்கு 30 வயசு கூட ஆகலையே அப்படின்னு சொல்லி தவிச்சார். தவிச்சா அதான் அப்போ கல்யாண விஷயம் என்னாச்சு? என்ன இப்போ இருக்கிற சிச்சுவேஷனில் கல்யாணத்தை பற்றி நினைக்க முடியுமா? அதெல்லாம் நினைக்கலை. பிள்ளை மருமகன் உயிரோடு பிழைச்சி வரணும், அதுதான் எனக்கு மெயின் அப்படி சொன்னேன். அப்போது இவர் சொன்னார், கொத்தடிமை, அந்த சந்தியாவோட குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பம், இப்போது ஏழ்மை நிலையில் இருக்குது. நீங்கள் 1 கோடி ரூபாயை அவ பேரில் எழுதி அந்த குடும்பத்தை வாழ வச்சிங்கன்னா அதனுடைய எஃபெக்டு வந்து உங்கள் மருமகன் பிழைச்சி வரலாம் அப்படின்னா. அப்போ உறுதியாக மருமகன் பிழைச்சிருவாரா அப்படின்னு நாராயணன் கேட்க, சொல்லுறோம், ஒரு குடும்பத்தை வாழ வைங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் சொல்லுவோம். மற்றபடி பச்சை புடவைக்காரியோட செயல்பாட்டை நமக்கு தெரியாது அப்படின்னார். சொல்லிட்டு போயிட்டார். பிறகு பச்சை புடவைக்காரி வந்தா, காப்பாற்றிட்டேன் பார்த்தியா அப்படின்னா, சந்தியாவை காப்பாற்றிட்டேன் பார்த்தியா அப்படின்னா. இவன் நாராயணன் தான் காப்பாற்றிருக்கீங்க, நீங்கள் நினச்சா எல்லாம் தான் காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொன்னான். அப்போ என்ன அர்த்தம்? சந்தியாவை திருமணம் பண்ணலை. ஏன்னா தன் மகளே அந்த வயசில் இருக்கா, அவளுடைய கணவன் சாக கிடக்கிறான். இந்த சிச்சுவேஷனில் இவருக்கு 28 வயசு பண்ண கல்யாணம் பண்ணவா அப்படிங்கிற இது போயிடுச்சுல்ல. சரின்னு அவர் கோடி ரூபாயை அவளுக்கு எழுதி வச்சுருப்பார். அதனால அடுத்து மருமகன் பொழைச்சிட்டான். அதுக்கப்புறம் சந்தோஷமாயிருச்சு. சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, நானும் ஆஃப்டர் ஆல் மனிதன்தான், எனக்கும் இப்படி கண்ணா பின்னான்னு சில எண்ணங்கள் வரும். அப்படியே கெட்ட எண்ணங்கள்லாம் என் மனசில் வராமல் இருக்கும்படி நீ வரத்தை கொடுன்னு. அதெல்லாம் முடியாது முடியாது. அப்போ நீ என்னை விட்டு இம்மியும் போகாத அளவில் என்னோடையே நீ இருக்கணும், அந்த மாதிரி வரத்தை கொடு. அதுவும் முடியாது முடியாது, எவ்வளவு நீ ஒரே இதையும் மாற்றி கேட்குறியே அப்படின்னு சொன்னான். சரிம்மா, கொத்தடிமையாக இருக்கிறதுக்குனாலும் வரத்தை கொடுங்கம்மான்னு சொன்னான். கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. பிறரை வாழ வச்சா நம்ம வாழுவோம், அதுதான் பேசிக். நன்றி நேயர்களே.